அப்பா பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். என் அன்பு தகப்பனே, திருமணம் ஆகியும் இதுவரைக்கும் ஆண்டவரே குழந்தை பாக்கியம் இல்லாம வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிங்களுக்காக இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். என் அன்பு தகப்பனே, திருமணம் ஆகியும் பல வருஷங்களை கடந்தும் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அந்த ட்ரீட்மெண்ட்டும் கை கொடுக்காம இன்னும் ஒரு குழந்தை கூட பிறக்காம வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளையும் சகோதரனையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்குன்னு கர்த்தாவே ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடு. தகப்பனே, குழந்தை இல்லைன்றது ஒரு காரணத்தினால சொந்த பந்தங்களும் கூட இருக்கிறவங்களும் அவங்களை எவ்வளோ வேதனையாக பேசியிருப்பாங்க. மற்றவங்க சொல்கிற வார்த்தைகள் அவங்களை எவ்வளோ வேதனையோட கஷ்டப்படுத்திருக்கும். ஆண்டவரே, ஆண்டவரே, ஒரு குழந்தை பாக்கியம் எனக்குன்னு ஒரு குழந்தை கிடைக்காதா, என்னை அப்பான்னு கூப்பிடவும் அம்மான்னு கூப்பிடவும் ஒரு குழந்தை பிறக்காதான்னு எண்ணி தவிக்கிற ஒவ்வொருத்தருடைய நிலைமையும் ஆண்டவரே நீர் கண்ணோக்கி பாருங்க ராஜா. தேவரே, நீர் அவர்களை ஆண்டவரே ஆசீர்வதித்து ஒரு குழந்தையை கொடுங்க ஆண்டவரே. தேவனே ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. பல நாட்கள் கண்ணீரோடு வேதனையோடு என்ன நான் செஞ்சா எனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும், எனக்குன்னு ஒரு குழந்தை பிறக்குமான்னு மன வேதனையோடு ஆண்டவரே வாழ்க்கையை வெறுமையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆண்டவரே நீர் தொட்டு ஆண்டவரே அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க ராஜா. தகப்பனே, நோவாவுக்கு 500 வயதுல தான் தகப்பனே குழந்தை பிறந்தது. அப்ப அவருக்கே அந்த வயதுன்னு அவருடைய மனைவிக்கு எத்தனை வயது இருந்திருக்கும்? அன்னைக்கு மனிதர்களுக்கு இருந்த வயது இன்னைக்கு இல்லைனாலும் தகப்பனே, ஒரு வயதை கடந்ததுக்கு அப்புறம் நான் இத்தனை வயதை கடந்துட்டேன், எனக்குன்னு எப்போ குழந்தை பிறக்க போகுது, இனிமே எனக்கு எங்க குழந்தை பிறக்க போகுதுன்னு வேதனையோடு தன்னைத்தானே உருவ கொத்தி கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தாவே நீர் கண்ணோக்கி பார்த்து தேவர் அவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க ராஜா. அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க தகப்பனே. பிள்ளைகள் கர்த்தரால் ஒரு சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்படட்டும் ராஜா. அல்லேலூயா. யாரெல்லாம் எங்க சொல்றாங்களோ நாங்கெல்லாம் போய் பார்த்தேனே, ஆனா எனக்குன்னு இன்னுமே ஒரு குழந்தை பிறக்கலையே என்று வேதனையோடு இருக்கிறவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க. அவங்களுடைய சரீரத்துல ஆண்டவரை என்ன பலவீனம் இருந்தாலும் அதெல்லாம் மாற்றி கர்த்தர் அவங்களுக்குன்னு ஒரு குழந்தையை கர்த்தர் கொடுத்து ஆண்டவரை ஆசீர்வதிப்பீராக. எந்த இடத்துல அவங்க தலை குனிந்து வெக்கப்பட்டு போய் நின்னாங்களோ அந்த இடத்துல கர்த்தர் அவங்க தலையை நிமிர்த்தி ஆண்டவரே அவங்களுக்குன்னு அந்த குழந்தையை தேவன் கொடுத்து தேவன் அவர்களை ஆசீர்வதிங்கிற ஆண்டவரே. கர்ப்ப பைகளை என்ன வித பலவீனமா இருந்தாலும் சரி, ஒரு குழந்தையை தாங்குற சக்தி அந்த கர்ப்ப பைக்கு இல்லைனாலும் கர்த்தர் நீர் தொட்டு அந்த அவயத்தை அந்த கர்ப்ப பையை உருவாக்கின தேவன் நீர் அந்த கர்ப்ப பையை வலுப்படுத்தி ஒரு குழந்தையை அவங்க பெற்றெடுக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. என் தகப்பனே, இத்தனை வருடங்கள் 10 வருஷம் 15 வருஷம் கூட தாண்டி இத்தனை வருடமா குழந்தை இல்லாம கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறதுக்கு உமக்கு சித்தம் உண்டாகில் 1க்கு 2 ரெட்ட குழந்தையா பிறக்க கர்த்தர் அவர்கள் ஆசீர்வதித்து ஆண்டவரே இத்தனை நாள் அவங்க கண்ணீர் சிந்தினாங்களே அந்த கண்ணீர்களுக்கு அவர்களுக்கு ரெட்டிப்பான பலனாக ரெண்டு குழந்தைகளை கர்த்தர் கர்ப்பத்தில் வைத்து ஆசீர்வதித்து அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுங்க. இனிமே உனக்கு யாரெல்லாம் குழந்தை பிறக்காதுன்னு சொன்னாங்களோ அவங்க மத்தியில அவங்க குழந்தைய பெத்தெடுத்து சந்தோஷமா அவங்க பிள்ளையோட வாழ்றத எல்லோருடைய கண்களும் காண கர்த்தர் செய்வீராக. தகப்பனே, மனுஷனால் எதுவும் கூடாது, ஆனா என் தேவனால் எல்லாமே கூடும் என்று கர்த்தர் தெரிய பண்ணி குழந்தை பாக்கியம் இல்லாத ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கு கர்த்தர் ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க. 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 1வது வசனத்துல அன்னாள் சொல்கிறார்கள், என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகையன் மேல் என் வாய் திறந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி யாரெல்லாம் அவங்கள துக்கப்படுத்தினாங்களோ குழந்தை இல்லாதவங்களை, அவங்க மத்தியில அவங்களுக்கு கர்த்தர் ஒரு குழந்தையை கொடுத்து தேவர் ஆசீர்வதிப்பீராக. அபிமெலேக்கு குடும்பத்திற்கு குழந்தை பிறக்கணும்னு ஆபிரகாம் விண்ணப்பம் பண்ணின போது தேவன் கேட்டு அபிமேல் குடும்பத்திற்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்த தேவன் இன்று குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கிற இந்த ஜெபத்தை பரத்திலிருந்து பிதா கேட்டு தேவன் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவர் பரிசுத்த நாமங்களை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல வித உபகாரங்களும் மறவாதீர். ஆமென். God bless you.